abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் 23. எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்க. கொல்லேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது என்பர் கூட்டம் தன்னை வில்லேன், பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்துக்கும் புறம்பே உள்ளத்து விளைந்த கல்லே, களிக்கும் களியே அளிய என் கண்மணியே. கொல்லேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது என்பர் கூட்டம் தன்னை வில்லேன், பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்துக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே, களிக்கும் களியே அளிய என் கண்மணியே. பாடலின் பொருளுரை. பரந்து விரிந்து மூவுலகின் உள்ளேயும் உள்ள பரம்பொருளே, இருப்பினும் எல்லா பொருட்களுக்கும் புறம்பாயும் உள்ளாய். அடியவர்களின் உள்ளத்தில் முற்றி விளைந்த இன்பம் என்னும் கல்லே, மற்றவற்றையெல்லாம் மறந்து ஆனந்த மயக்கம் கொண்டு மகிழும் மகிழ்ச்சியே, இரக்கத்திற்குரிய என் கண்ணினுள் மணி போன்றவளே, நான் என் உள்ளத்தில் தியானம் செய்யும் பொழுது உன்னுடைய திருக்கோலத்தை தவிர வேறு தெய்வம் எதனுடைய திருவுறவையும் நினையேன். உன் அடியார்களை விட்டு பிரிந்து மற்ற சமயங்களையும் விரும்பேன்.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube channel.